Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நவராத்திரி முதல் நாள் வந்து Vlog வந்து பார்க்கலாம். நவராத்திரி முதல் நாள் திங்கட்கிழமை காலையிலேருந்து இந்த vlog start பண்ணுறேன். நைட் எல்லாமே இங்கே மழை தூறிட்டு இருக்குது. இப்போ கூட மழை தூறின்னு தான் இருக்குது. வாசல் தெளித்து கோலம் வந்து போட முடியாது. மழை விட்டதுக்கப்புறம் தான் கோலம் மட்டும் போடணும். காலையில் கதவு திறந்தோடனே இந்த நாய்க்குட்டிங்க, பறவைங்க, காக்கா எல்லாமே வந்து வந்துடும். பிஸ்கெட்டுக்காக பிஸ்கெட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மழை லைட்டாக வந்து தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. காலையில் சமையல் வேலை முடிஞ்சுது. டிஃபன் மட்டும்தான் செய்யணும். லஞ்சு வந்து பேக் பண்ணி வைக்கணும். காலையில் இப்போ ரொட்டீன் ஒர்க்கெலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொலுவுக்கான பூஜை வேலையை வந்து ஆரம்பிக்கணும். பிஸ்கெட்லாம் போட்டாச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரிக்கு முன்னாலே வந்து நாங்கள் என்ன golu தீம் வைக்க போகிறோன்றதெல்லாம் வந்து நான் வீடியோ போடுவேன். golu வந்து எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்கிறது எல்லா ஒர்க்குமே வந்து வீடியோ போட்டிருப்பேன். இந்த வருஷம் என்னால் போட முடியல, ஏன்னா கொஞ்சம் டைம் இல்லை, வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால. இந்த வருஷம் ஊஞ்சலில் வராகி அம்மன் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் golu தீம் ஒர்க்கு வந்து என்னன்ட்டு வீடியோ கடைசியில் வந்து பார்க்கலாம். இப்போ கிச்சன் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை வேலையை வந்து பார்க்கலாம். நவராத்திரி முதல் நாளுன்றதுனால பூஜை வேலை அதிகமாக இருக்கும். அதனால் சிம்பிளான ஒரு சமையல் தான். வாழைக்காய் வறுத்துட்டு மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி பூஜைக்கு நெய்வேத்தியம் வந்து வெண்பொங்கல் தான். இட்லி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நவராத்திரி முதல் நாள் சாமியோட பேர் மகேஸ்வரி. கோலம் வந்து அரிசி மாவில் புள்ளி வச்ச கோலம். அதுக்கப்புறம் பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவும் வில்வமும் வச்சு அர்ச்சனை பண்ணணும். அபிஷேகம் வந்து அரிசி மாவில். பேர் வ இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து வெண்பொங்கல், பால் பாயாசம் செய்யலாம். நான் இன்றைக்கி பொங்கல் செஞ்சுருக்கேன். திதி நெய்வேத்தியம் நெய் வந்து பொங்கல்லே வந்து சேர்த்துருக்கேன். இப்போ பூஜை வேலையை பார்க்கலாம். பூஜைக்கு தேவையான மல்லிப்பூ வில்வம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அபிஷேகத்துக்கு அரிசி மாவு வந்து வச்சுருக்கேன். அபிஷேகத்துக்காக தண்ணி, மஞ்சள், குங்குமம் இதெல்லாமே வந்து வச்சாச்சு. இன்றைக்கி திங்கட்கிழமைன்றதுனால கலசத்துக்கு ஒயிட் கலரில் வந்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். விநாயகர், துர்கா, லட்சுமி, சரஸ்வதிக்கு அரிசி மாவால் அபிஷேகம் வந்து செஞ்சுட்டு மல்லிப்பூ வில்வம் வச்சு அர்ச்சனை பண்ணி பூஜை வந்து செய்ய போகிறேன். போன வருஷம் எங்கள் வீட்டு golu தீமில் வந்து கங்கையம்மன், குடியாத்தம் கங்கையம்மன் கோயில் சிரசு திருவிழா போல் வந்து செட் பண்ணியிருந்தோம். அதுக்கு முந்தின வருஷம் ஷீரடி சாய்பாபா டெம்பிள், அதுக்கு முந்தின வருஷம் அறுபடை வீடு செட் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னால் வந்து திருவண்ணாமலை தீம் ஒர்க் வந்து செஞ்சுருந்தோம். இந்த வருஷம் தீம் ஒர்க் வந்து இப்போ என்னன்னு பார்க்கலாம்.
ஒவ்வொரு வருஷமும் ஊஞ்சலில் ஒரு கலசத்துக்கு வந்து ஒரு அலங்காரம் பண்ணி வைப்போம். இந்த வருஷம் வராகி அம்மன், போன வருஷம் அன்னபூர்ணி செஞ்சுருந்தோம். அதுக்கு முந்தின வந்து காமாட்சி அம்மன் கூட செஞ்சுருக்கோம். இந்த வருஷம் golu வேலையை கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சது. அதனால தான் என்னால் வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துட்டு செய்ய முடியல, டைம் இல்லை. இந்த வருஷம் golu படி பதினொன்று படி வந்து வச்சுருக்கேன். அஞ்சு படி தான் என்னது, அதே வந்து பதினொன்று படியாக மாற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நவதானியம் வந்து அமாவாசை நேற்று அன்றைக்கி முளை கட்டிட்டு மண்ணில் வந்து போட்டாச்சு. அதே போல் ஒவ்வொரு நாளும் குத்து விளக்குக்கு ஒரு அலங்காரம் வந்து பண்ணுவோம். நேற்றே வந்து அதுவும் வந்து செஞ்சு வச்சாச்சு. இன்றைக்கி மண்டேன்றதுனால ஒயிட் கலரில் சாரீ போல் கட்டியிருக்கேன். இப்போ இந்த golu தீமில் என்ன செஞ்சுருக்கன்றது பார்க்கலாம். ஆழியாரில் இருக்கிற அறிவுத்திருக்கோயில் தான் வந்து இந்த வருஷம் golu தீமில் நாங்கள் வச்சுருக்கோம். கோயம்புத்தூர் தாண்டி பொள்ளாச்சியில் ஆழியாறுன்ற இடத்துல இந்த அறிவுத்திருக்கோயில் இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழல் நிறைந்த இடம். அங்கே போனாலே மன நிம்மதி வந்து ஏற்படும். வெளியில் என்ட்ரன்ஸில் இதை போல தான் இருக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அறிவுத்திருக்கோயில் யோகா மற்றும் ஆன்மீக கல்வி மையம் ஆழியார். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷியோடைய யோகா மற்றும் ஆன்மீக கல்வி மையம் இது. முடிஞ்ச அளவுக்கு அங்கே இருக்கிற மாதிரியே வந்து நாங்கள் இங்கே செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அறிவு திருக்கோயில் உள்ள போகலாம். சுற்றியும் வந்து மலைகள் தான் இருக்கும். இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தாலே அது உள்ளே இருக்கிற ஓங்காரம் மண்டபம் வந்து தெரியும். அதே போலவே நானும் வந்து செட் பண்ணியிருக்கேன். உள்ளே போனோன்னே என்ட்ரன்ஸ்லேயே பெரிய மரம் ஒன்று இருக்கும். லெஃப்ட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தகவல் கொடுக்குற அந்த மையம், நம்ம வந்து உள்ளே போகிறதுக்கு அனுமதி வாங்குகிற இடமெல்லாம் வந்து இருக்கும். போனவொடனே அவங்க எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு வாழ்க வளமுடன் தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் தள்ளி போனால் வள்ளலாரோட சின்ன மண்டபம் ஒன்று இருக்கும். இங்கே நேராக இருக்கிறது ஓங்கார மண்டபம். இது அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா இதுதான் மணி மண்டபம். லெஃப்ட்டு சைடில் வந்து இந்த ஓரத்தில் மெடிக்கல் ஷாப்பு, அதுக்கப்புறம் வந்து நிறைய கடைங்கள்லாம் வந்து இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். நாங்கள் வந்து இங்கே இடம் இல்லாததுனால ஒன்று ரெண்டு தான் வந்து செட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மணி மண்டபம். இங்கே தான் வந்து மகரிஷியோடைய பூத உடல் வந்து இருக்குது. இதுக்குள்ளே தான் வந்து தியானம் வந்து பண்ணுவாங்க.
கொஞ்சம் ஸ்டெப் ஏறி போனோம்னா ஓங்கார மண்டபம் இருக்கும். நைட் டைமில் பார்க்குறதுக்கு இந்த ஸ்டெப்லலாம் வந்து இது போல் தான் லைட்டு வந்து போட்டிருப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் வரணும்னு சொல்லிட்டு நானும் வந்து அங்கே லைட்லாம் வந்து செட் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மகரிஷியோடைய தியானம் பண்ண இடம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ரூம்லாம் வந்து இங்கே தான் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு நம்ம போய் பார்க்கலாம். தீட்சை வாங்கினவங்க, மெடிடேஷன் கற்றுக்கிட்டவங்க இது உள்ளே வந்துட்டு போகலாம். இதுக்குள்ளே வந்து ஆயிரம் தாமரை இதழ்கள் போல் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் தான் வந்து மெடிடேஷன் பண்ணலாம். இந்த ஓங்கார மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்டியிருக்கிறது வந்து ஓம் ஷேப்பில் வந்து கட்டியிருப்பாங்க. நானும் வந்து கொஞ்சம் அதே வந்துட்டு அதே மாதிரி கொஞ்சம் செய்யறதுக்கு ட்ரை பண்ணேன். கொஞ்சம் நல்லா தான் வந்துருந்தது. இங்கே உள்ளே தான் வந்து ஆயிரம் தாமரை இதழ் கொண்ட ஒரு தாமரைப்பூ போல் வச்சுருப்பாங்க. அதோட பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து நான் அங்கே வந்து செட் பண்ணிட்டேன். இது மணி மண்டபம். அவரோட உடல் வந்து இது உள்ளே தான் இருக்குது. அதை சுற்றி தான் உக்காந்துட்டு தியானம் பண்ணுவாங்க. அதே போல் சின்ன சின்னதாக வந்து தியானம் பண்ணுற மாதிரி ஃபோட்டோஸ் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அது வந்து அங்கே வந்து பின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அருள் அரங்கம்னு ஒன்று இருக்கும். அங்கே தான் கிளாஸ் எல்லாம் நடக்கும். யோகா வந்து சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து அகத்தாய்வு கிளாஸ்லாம் வந்து நடக்கும். பிரம்மஞானம் கிளாஸ் வந்து நடக்கும். வேதாத்ரி மகரிஷியோடைய எளிய முறை உடற்பயிற்சி ஒன்பது வகை இருக்கும். அந்த ஒன்பது வகையும் ஒரு கிளேல வந்து செஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு சின்ன பையன் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுத்தான். நாங்கள் ரெண்டு முறை வந்து இந்த ஆழியார் அறிவு திருக்கோயிலுக்கு கிளாஸுக்காக போயிருக்கோம். அதனால தான் அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்து அதே போல் வந்து வைக்கணும்னு செஞ்சுருக்கேன். அங்கே இருக்கிற இடம் எல்லாம் பார்த்திங்கன்னா மரம், செடி, கொடி, மலை, ரொம்ப பசுமையாக இருக்கும் இயற்கை சூழலோட. அதே மாதிரி கொஞ்சம் நாங்கள் செஞ்சுருக்கோம். இது உணவு கூடம். ஒரு மலை அடிவாரத்தில் தான் இந்த இடமே வந்து இருக்கும். அதனால் அந்த அதே ஷேப்பில் அந்த மலையும் வந்து அங்கே செஞ்சுருக்கேன். நாங்கள் இந்த ஆழியார் அறிவு திருக்கோயிலில் பிரம்மஞான கிளாஸு, அதுக்கப்புறம் அருள்நிதியர் கிளாஸ் வந்து முடிச்சுட்டு இங்கே எங்கள் ஊர்லேயே வந்து மன்றத்தில் யோகா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். தியானமும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் வந்து என்னால் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து போட முடியல வெளியில் போகிறதுனால. சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா, அதுக்கப்புறம் வந்து காயக்கல்ப பயிற்சி, இதெல்லாம் வந்துட்டு வேதாத்ரி மகரிஷி வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறது.
ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து இந்த அறிவுத்திருக்கோயில் வந்து இருக்கும். அங்கே போயிட்டு நீங்களும் வந்து இந்த கிளாஸ் எல்லாம் வந்துட்டு அட்டன் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாம். மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், உடலும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது ஈவினிங் பூஜை வந்து பார்க்கலாம். இந்த வருஷம் நவராத்திரியில் தீம் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆழியார் அறிவுத்திருக்கோயில் வச்சுருந்தோம். அதனால் இந்த வருஷம் ஸ்பெஷல் என்னென்னா டெய்லியுமே வந்து ஈவினிங் வந்து மெடிடேஷன் வந்து நடக்குது. அதாவது இந்த வே நவராத்திரியே வந்து நாங்கள் வேதாத்திரிய நவராத்திரியாக வந்து மாற்றிருக்கோம். தினமுமே ஒரு தியானம், அதுக்கப்புறம் வந்து வேதாத்திரிய கருத்துக்கள்லாம் வந்துட்டு சொல்லிவிட்டு இந்த நவராத்திரி ரொம்பவே நல்லா போச்சு. ஈவினிங் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு காராமணி சுண்டல் வச்சு நைவேத்தனம் பண்ணி பூஜை வந்து முடித்தாச்சு. அதுக்கப்புறம் golu பார்க்க வந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் கன்னியா பூஜை முடித்து அவங்களுக்கு கிஃப்ட்டு வந்து கொடுத்தோம். தினமும் வந்து தியானம் நடக்கிறதுனால வீடு ஃபுல்லாகவே வந்து நான் மேட் போட்டு அழகாக வந்து செட் பண்ணியிருந்தேன். ஆறரை மணிக்கு மேலே தியானமும் அதுக்கப்புறம் வந்து ஸ்பீச்சும் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் சின்ன பசங்களாம் வந்து நிறையா வந்து ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு ஸ்டோரியெல்லாம் சொன்னாங்க. கொஞ்ச நாள் முதல் நாள் நவராத்திரி ரொம்ப நல்லாவே சிறப்பாக போச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக அலங்கரித்து பூஜை வந்து முடித்தாச்சு. இது வந்து எங்களோட பத்தொம்போதாவது நவராத்திரி விழா. அஞ்சு வருஷமாகவே நான் அந்த நவராத்திரியை வந்துட்டு உங்களுக்கு வீடியோவாக வந்து போட்டுட்டு இருக்கேன். நவராத்திரிக்கு golu எப்படி வந்து வைக்கணும், என்ன பூஜை பண்ணணும், என்ன நைவேத்தியம் பண்ணணும், என்ன கலரில் வந்து ட்ரெஸ் போடணும் அப்படின்றதெல்லாம் நிறையவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க என்னோடய சேனலில் போய்ட்டு பாருங்கள். அடுத்து கொலுவில் என்னெல்லாம் வச்சுருக்கன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.